ஏ மணி, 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 பசிக்குது மணி.
வணக்கம், சென்னை தொலைக்காட்சி நிலையம்.
ஏன் பேண்டு ஏன் சேடலு.
<laughs> தாடி இருக்கிறவன்லாம் தாகூர் ஆக முடியாது, பாடி இருக்கிறவன்லாம் தாராசிங் ஆக முடியாது.
இப்படி MIMICRY செய்கிற பலரை பார்த்துருக்கிறோம். அப்படியே பிறரோட வாய்ஸை பிரதி எடுத்து அதே மாதிரி மிமிக் செய்வாங்க.
ஏய், இது சூப்பர்.
சிலர் விலங்குகளை கூட மிமிக் செஞ்சு ஆக்டிங்கே பண்ணுவாங்க. இப்படி MIMICRY செஞ்சு நம்மளை அசத்திய இவர்களே அசந்து போற மாதிரி ஒரு MIMICRY ஆர்டிஸ்ட் இருக்கார். யார் தெரியுமா அந்த ஆர்டிஸ்ட்? இவர்தான் மீட் தி lyrebird, உலகின் மிக திறமையான நோ மேட்ச் MIMICRY ஆர்டிஸ்ட். AUSTRALIA வின் இந்த பறவை மற்ற பறவைகள் போல மட்டுமல்ல, நாய்கள் குரைப்பது போலவும் மனிதர்கள் குரலிலும் மிமிக் செய்யும். செயற்கை சப்தங்களையும் எழுப்பும். Camera shutter sound, chainsaw sound, தொழிற்சாலை சங்கு சப்தம், car engine, car alarm, rifle சத்தம், மொபைல் ஃபோன் ரிங் டோன் போல பல்வேறு ஒலிகளை எழுப்பும் திறமை கொண்டது இந்த பறவை. AUSTRALIA ZOO ஒன்றில் அடைபட்டு வாழும் ஒரு பறவை தன்னை சுற்றி எழுப்பப்படும் ஒலிகளை கிரகித்து அப்படியே மிமிக் செய்து அசத்துகிறது. சமீபத்தில் குழந்தை அழுவது போல சப்தம் எழுப்பி எல்லோரையும் பிரமிக்க வைத்திருக்கு. குறைவாக பறந்து நிறைய நடந்து பூச்சி புழுக்களை பிடித்து தின்னும் இந்த காட்டுப்பறவை இனப்பெருக்க காலத்தில் நீண்ட வாலை விரித்து நடனமாடி துணையை கவரும். இந்த பறவை இதற்காக ஒலி எழுப்ப துவக்கினால் குறைந்தது 4 மணி நேரம் விடாமல் சப்தித்து கொண்டே இருக்குமாம். சரி, இந்த லயர் பறவைக்கு லயர் பறவை என்று ஏன் பேர் வந்துச்சு? ரொம்ப பொய் சொல்லுவோமோ? சேச்சே. அதன் வால் லயர் என்கிற வாத்திய கருவி போல இருப்பதால் லயர் பறவை என்று பேர் வச்சிட்டாங்க.
ஆனா பல பொய்க்குரல்களை எழுப்பும் இதை lyrebird என்று சொன்னாதான் சால பொருத்தமாக இருக்கும். என்ன கரெக்டுங்களா? கரெக்ட்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.